கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் அனுராதா ஆனந்த் அவர்கள். அழிக்க முடியாத ஒரு சொல், நெக்கோனா பர்ரா, ஆணின் சிரிப்பு, கருப்பு உடம்பு, கற்பனைகளால் நிறைந்த துளை, என் ஏழ்போல் வளைபவர்கள், எமிலி டிக்கின்சன் கவிதை போன்ற கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறார். மயிர்பீலி என்கிற சிறுகதை தொகுப்பு வெளியாகிருக்கிறது. அவரை கவிதை வாசிக்க அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் என்னுடைய ஒரு கவிதை கலி, அதை மட்டும் வாசிக்கிறேன். கலி. பெரும் போக்கால் அவதியுறும் உச்சிமா காளி நடை சாத்திய பின்பு நாப்கின் வேண்டி கோவில் வாசலில் உள்ள மெடிக்கலுக்கு விரைகிறாள். யுகங்களாய் கல்லில் உறைந்த இளமை இளகி கலியில் நரை திரை மூப்பு தட்டியதால் இரண்டாம் பிராகாரத்தில் கண்ணாடி அணிந்து கால் நீட்டி இருக்கும் உலகம்மைக்கு தைல காப்பினால் ஒரு புண்ணியமும் இல்லை. மாசானியோ வெக்கை தாழாமல் சுடலை மாடனை துணை கழைத்து மலை பிரதேசம் ஏகினாள். கன்னி மூல கணபதிக்கு ஒவ்வாமையால் அடுக்கு தும்மல், சுக்கு வெந்நீர் வேண்டுமாம். வெந்து நீரும் கத்திரி வெயிலுக்கு பயந்து பட்டு வேண்டாம், நூல் சீலையே போதும் என்கிறாள் பேச்சி. இரவு தூங்க மாட்டாமல் ஒற்றை தலைவலியால் துடிக்கும் பேராத்து செல்வி குழாய் ஒலிபெருக்கிகளை நிறுத்தச் சொல்லி மன்றாடுகிறாள். புட்டாரத்திக்கு விடாது இருமல். தன் முறைக்கான சீட்டுடன் காத்திருக்கிறாள் முட்டுச்சந்து டாக்டரிடம். மீராங்குளத்து மாடத்தியும் பிரம்மராட்சசியும் வயல் பார்த்து சலித்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு பொருட்காட்சி பார்க்க போயினர். சொரிமுத்தையனார் பட்டவராயருடன் சோடி போட்டுக்கொண்டு புதுச்செருப்பு வாங்க பாட்டா ஷூ மார்ட் வந்துள்ளாள். ஒண்டிமுனி இரவில் தனித்திருக்க இயலாமல் பஜார் டீ கடை வெளிச்சத்தில் பொழுதை கழிக்கிறார். குலசை முத்தாரம்மனோ தசரா பார்க்க பாளையங்கோட்டை சென்று விட்டாள். உமையொரு பாகன் கைகொட்டி காணிக்கை வாங்கும் கடையில்தான் பைரவரும் ஆயத்த ஆடை தெரிவு செய்கிறார். கல்ப கோடி யுகங்களாய் விடையேறும் ஈசன் ஷேரோட்ட ஓட்டுநர் சொல்லுமிடத்தில் முடக்கி அமர்கிறார். கச்சை கட்டிய விளக்குப்பாவை துப்பட்டாவுடன் சல்வார் அணிந்து எண்ணெய் வாங்க மார்க்கெட் செல்கிறாள். கருவறையுள் அனுமதி மதிக்கப்பட்ட ஒற்றை கால் உயர்த்திய துவாரபாலகர்கள் கதாயுதத்தை தூணில் சாற்றிவிட்டு கொடிக்கம்பத்தடியில் சதியாலோசிக்கின்றனர். 18இல் 16 கைகளுடன் ஆயுதங்களையும் இறக்கி வைத்து காவலுக்கு சிங்கத்தை நிறுத்திவிட்டு முதல் காட்சி படம் பார்க்க போகிறாள் பத்ரகாளி. வேண்டுதலுக்காக காதுயர்த்தி பொறுமை இழந்த நந்தி நெகிழி பையோடு சேர்த்து நீர் அருந்தியது.
சிறியது பெரியது என்று பல மனைகள் உண்டெனினும் வழி மறந்து தடுமாறியே ரதவீதிகளில் திக்கெற்று அலைந்து கொண்டிருந்த காசி விஸ்வநாதரை கைப்பிடித்து கருவறைக்குள் கொண்டு சேர்த்தேன். நல்லா இரு, உன் பெயர் என்ன என்று கேட்டார். சொன்னேன். என் பெயர் என்ன என்றார். நன்றி.
நண்பர் இளங்கோ கிருஷ்ணன் அழகியல், தத்துவம், கோட்பாடுகள் சார்ந்து விவாதிப்பவராகவும் விமர்சகராகவும் பாடலாசிரியராகவும் அறியப்படுபவர். வரலாற்றை நவீன மனிதன் எதிர்கொள்வதன் நெருக்கடியையும் விட்டு விடுதலையாவதற்கான ஆன்மீக தவிப்பையும் தொன்மம், காதல், அரசியல் என பல்வேறு புலங்களினூடே வெளிப்படுத்துபவை இவருடைய கவிதைகள். காயசண்டிகை, பச்சையின் சரிதம், பஷீருக்கு 1000 வேலைகள் தெரியும், வியனுலகு வதியும் பெருமலர், பூர்ணமை ஊறிய செவ்வரி கயல் என கவிதை தொகுதிகளும், ஒற்றை குரல் என்னும் நுண்கதை தொகுதியும், கிளைநதி என்னும் கட்டுரை தொகுதியும் வெளிவந்துள்ளன. இளங்கோ கிருஷ்ணன் அவர்களை ஒரு சிறிய கவிதை குறித்தான உரையும் மாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம், வந்து ஷேக்ஸ்பியர் 32 நாடகம் எழுதிட்டு இருந்தாலும் ஷேக்ஸ்பியரை கவிஞர்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் 1000 வேலை செஞ்சாலும் நான் கவிஞன் தான். என்னை கவிஞன்னு மட்டுமே சொல்லுங்கள் போதும். நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ராம் சந்தோஷ் என்கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசணும் அப்படின்னாரு. எனக்கு திக்குன்னு இருந்துச்சு. நீ என்னென்னா என்னை வந்து நீ 5 நிமிஷம் பேச சொல்லலாமா நண்பா? 5 நிமிஷம் எனக்கு எப்படி பத்தும்? நான் எதை பேசுவேன், எதை விடுவேன்? அப்படி வந்து ஆனாலும் ஏதோ ஒன்று சொல்லி ஆகணும் இல்லையா? உங்களுக்கு இந்த புத்தாண்டு செய்தியாக எதை கொடுப்பது இந்த 2026 அப்படிங்கிறப்போ நண்பர்களே, தமிழ் கவிதை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட உலக கவிதைகள் முழுக்கவே இப்போ வந்து ஒரு ஹைபர்னேஷன் பீரியடில் இருந்துகிட்ருக்கு. ஹைபர்னேஷன் சொல்லுவாங்க. சில வகை விலங்குகள் பனிக்காலங்களில் உணவு கிடைக்காம செத்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக தூங்க ஆரம்பிச்சிரும். பனிக்காலம் முடிகிற வரைக்கும் தூங்கும். சில நிலப்பிரதேசங்களில் பனிக்காலங்கிறது 6 மாதங்கள் வரைக்கும் கூட நீடிக்கும். அந்த 6 மாத காலமும் அந்த விலங்கு எந்த உணவையும் உண்ணாமல் தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு செத்துப்போன உடம்பு மாதிரி கிடக்கும், எந்த அசைவும் இருக்காது. மீண்டும் கோடை காலம் வந்த பிறகு எந்திரிச்சு இறை தேட போகும், இது போகும். இந்த பீரியடை வந்து ஹைபர்னேஷன் பீரியட் அப்படிம்பாங்க. உலகம் முழுக்கவே கவிதைகள் ஒரு 25 வருடங்களாக ஹைபர்னேஷன் பீரியடில் இருக்குது. உலகம் முழுக்க இது வந்து நாவல்களின் காலமாக இருக்குது. உலகம் முழுக்க எல்லா பண்பாடுகள்லேயும் எல்லா சமூகங்கள்லேயும் நாவல்கள் விழுந்து விழுந்து எழுதப்படுகின்றன. குறிப்பாக மூன்றாம் உலக நாடுகளில், இந்தியா மாதிரியான நாடுகளில். இதற்கு என்ன காரணம்னா, தொடர்ந்து இந்த சமூகங்கள் மேல் நிகழ்த்தப்படுகிற பண்பாட்டு வன்முறை, தொடர்ந்து இந்த சமூகங்கள் மேல் நிகழ்த்தப்படுகிற அரசியல் வன்முறை, இதனால் தன்னுடைய அடையாளத்தை, தன்னுடைய வாழ்வியலை, தன் இனத்தினுடைய அடையாளம், பண்பாட்டு அடையாளம் அல்லது இனக்குழு அடையாளம், இந்த விஷயங்களை எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏங்ஸ்ட் வந்து போயிட்டு ஒரு ரைட்டர்கிட்ட க்ரியேட் ஆகுது. அவன் அதை வந்து எழுதுறதுக்கு சரியான வடிவம்னு நாவலை நினைக்கிறான், அவன் அதை எழுதுகிறான். அதனால் வந்து கடந்த ஒரு கால் நூற்றாண்டு காலமாகவே அது அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. தமிழில் பார்த்து கவனிச்சிங்க அப்படின்னா வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு வடிவங்கள் இருந்திருக்கும். இப்போ 40களிலிருந்து 70கள் வரைக்குமான காலகட்டம்ங்கிறது சிறுகதைகளுடைய காலகட்டம். அப்போதும் கவிதைகள் எழுதப்பட்டுச்சு என்றாலுமே கூட சிறுகதைகள் அந்த காலத்தினுடைய பொற்காலம், அப்படி சிறுகதைகளுடைய பொற்காலமாக அது இருந்துச்சு. 70களுக்கு பிறகு தமிழ் நவீன கவிதையினுடைய ஜனநாயக காலம் ஒன்று தொடங்குச்சு. அந்த காலகட்டத்தில் தான் 70களில் தமிழ் நவீன கவிதைகள் வந்து ஜனநாயகம் அடைய தொடங்குச்சு. அதன் பிறகு கவிதைகள் சின்ன குழுவிலிருந்து பெரிய குழுவை நோக்கி நகரத் துவங்குச்சு. நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய வருகையின் விளைவால் நம்ம வந்து ஒரு பேருந்துகளில் கூட சிரம் கரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு ஒரு ரெட்டாரிக்கான சில விஷயங்கள் எல்லாம் எழுதி வைக்கிற அளவுக்கு கவிதையினுடைய வீச்சுங்கிறது ரொம்ப எழுச்சியாக இருந்துச்சு. இப்போ 90களுக்கு பிறகு இன்னொரு காலம் நிகழ்ந்தது. அந்த காலமும் கவிதையின் காலமாக இருந்தது. ஆனால் துயரார்த்தமாக 2000ங்களுக்கு பிறகு இந்த உலக இலக்கிய அரங்கிலேயே, தமிழில் மட்டும் இல்லை, உலக இலக்கிய அரங்கிலேயே வந்து நாவல் வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுச்சு. இப்போதும் பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷம் மட்டும் எனக்கு தெரிந்து ஒரு 60 நாவல்கள் தமிழில் வந்திருக்கு. இந்த வருஷம் இன்னும் அதிகமாக தான் வரும்னு நினைக்கிறேன். வருடா வருடம் எப்போதுமே கவிதைகள் தான் இவ்வளவு நம்பர்ஸில் வரும், கவிதைகள் தான் நூற்றுக்கணக்கில் வரும். நமக்கு பட்டியல் போட்டே சலிச்சு போயிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அந்த கவிதைகள் இருந்துகிட்ருக்கும். ஆனால் அதை டேக் ஓவர் பண்ணுற மாதிரி கடந்த ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா நாவல்கள் வந்து அப்படி பெருகிட்டு இருக்குது. கவிதைகளை பற்றி ஒன்று சொல்லுவோம்ல, ஒரு நல்ல கவிதை அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த கவிதை எழுத கவிஞர்கள் கூட்டம்ங்கிறது வந்து ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி இருக்க, அதில் நல்ல கவிதைங்கிறது அந்த திருவிழாவில் காணாம போன குழந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஜோக் சொல்லுவாங்க. இன்றைக்கி நாவல்களுக்கு அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. நாவல் எழுதுகிறவர்களுடைய கூட்டம்ங்கிறது ஒரு பெரிய திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது. அதில் நல்ல நாவல் அப்படிங்கிறது அந்த திருவிழாவில் காணாமல் போன குழந்த மாதிரி இருக்குது, அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ எண்ணிக்கை பெருக்கமாக ஒரு வகையில் நல்லது தான். அவ்வளோ பெரிய ஜனநாயகமும் அவ்வளோ பெரிய விஷயமும் நல்லது தான். இது மாதிரியான விஷயங்களுக்குள்ள இருந்தால் நம்ம அடுத்தது வேற ஒரு வடிவத்தை நோக்கி the best அப்படிங்கிற நோக்கி நகருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவிதைகளுடைய இந்த ஹைபர்னேஷன் பீரியடு முடிஞ்சுது. உலகம் முழுக்க கவிதைகள் மீண்டும் எழுத புத்துயிர்ப்போடு எழ ஆரம்பித்திருக்கின்றன. புத்துயிர்ப்போடு கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. சூழலியல் சார்ந்த கவிதைகள் உலகம் முழுக்க இன்றைக்கி கவனம் பெற்று கொண்டிருக்கின்றன. குழந்தைகளுக்கான கவிதைகள் உலகம் முழுக்க இன்றைக்கி கவனம் பெற்று கொண்டிருக்கின்றன. மிக குறிப்பாக ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் மாதிரியான சிறப்பு குழந்தைகளுக்கான கவிதைகள், இன்னும் சொல்லப்போனால் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் பாதிப்படைந்த குழந்தைகள் எழுதின கவிதைகள், இப்படியான சில கவிதைகள் உலகம் முழுக்க ரொம்ப புத்துயிர்ப்போடு வந்துட்டுருக்கு. சின்ன சின்னதாக அந்தந்த லாங்குவேஜில் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியான ஒரு பிலாசபிக்கல் ஒர்க் செஞ்சு பார்க்குறாங்க. இது எல்லாமே வந்து தமிழ் கவிதை, சாரி, இதெல்லாமே கவிதை என்ற வடிவத்தினுடைய ஒரு புத்துயிர்ப்பின் காலம் அல்லது வந்து ஒரு மறுவருகையின் காலம் அப்படிங்கிறத வந்து ஒரு சந்தோஷமான செய்தியை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். இதன் பொருள் வந்து நாவல்களின் காலம் முடிவடைந்து விட்டது அப்படிங்கிறதல்ல, நாவல்களின் காலம் இப்போது உச்சமடைந்திருக்கிறது. இது இங்கிருந்து அது மறுபடியும் எங்கே நகர்ந்து போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தமிழை பொறுத்த வரைக்கும் நாவல்களின் காலம் இப்போது தான் அதனோட மத்திய பருவத்தில் இருக்குது, உச்சமடைவெல்லாம் கிடையாது இன்னும். அப்போ அதுக்கு இன்னும் வளர்ச்சி நிலை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் நாவல்களுக்கு இணையாக, இன்னும் சொல்லப்போனால் நாவல்களை விடவும் தரமாக தமிழில் நவீன கவிதைகள் எப்போதுமே தொடர்ந்து எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இனி எதிர்காலத்தில் இது இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 சின்ன நம்பிக்கை கீற்று தெரிகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு புத்தாண்டு செய்தியாக நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னோடய கவிதை ஒன்று படிச்சிடுறேன். வெயில் சொன்ன மாதிரி தான் எனக்கும் என்ன கவிதையை படிக்கிறது அப்படின்னு யோசித்தப்போ வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு மனநிலை இருக்கும், இந்த உலகத்திலேயே மிக மோசமான கவிஞன் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை எப்பவுமே இருக்கும். மிக சின்ன வயசுலேருந்தே இருக்குது. நான் முதல் கவிதை எழுத துவங்கின காலத்துலேருந்தே அது இப்போ வரைக்கும் அந்த தாழ்வு மனப்பான்மை போக மாட்டேங்குது. இந்த கவிதை வந்து ஒரு விமர்சன நோக்கில் எழுதப்பட்ட கவிதைன்னு சொல்லலாம். தெரிதாவனுடைய டீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு தியரி ஒன்று இருக்குது, கட்டுடைத்தல்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுடைத்தல் வந்து அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற தியரி பொயட்ரி அப்படிங்கிற ஒரு ஆர்ட் ஃபார்மை எதிர்கொள்கிறப்போ எப்படி ஆப்ரேட் ஆகும் அப்படிங்கிறத தெரிதா ஒரு இதில் முன் வச்சுருந்தார். அதை பற்றின ஒரு சின்ன எதிர்வினை மாதிரியான ஒரு கவிதை அப்படின்னு இதை சொல்லலாம். இப்படி தான் என் கவிதைகளுக்கு நானே வந்து முன்னுரை பொழிப்புரையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது. மோசமான கவி. ஒன்றை தேடும்போது இன்னொன்று கிடைப்பது போல கடவுளை தேடும் செல்லு வெளியில் ஆக மோசமான கவிஞனை சந்தித்தேன்.
சொற்கள் ஒவ்வொன்றாய் துள்ள துள்ள சிதைத்து கொண்டிருந்தான். உன் மொழியில் ஏன் இத்தனை வன்முறை? அவை அலறுவது கேட்கவில்லையா என்றேன். சொல்லுக்கும் பொருளுக்குமான எதேச்சையற்ற உயிர் தொடர்பை நறுக்கி பார்த்திருக்கிறாயா? ஏதுமின்மை கனக்கும் என்றான். நரமாமிசம் சாப்பிடுபவர்கள் அதை செய்யட்டும், கொஞ்சம் சிதைப்பதை நிறுத்து என்றேன். சொல்லில் இருக்கும் சொல்லின்மையை விடுவிக்க வேறென்னதான் செய்யட்டும்? ஒரு சொல் ஒரே சமயம் எல்லா சொற்களுமாக நிற்பதை பார்த்திருக்கிறாயா என்றான். நான் அவ்வளவு மோசமான கவியல்லவே, எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லிவிட்டு வந்தேன். நன்றி.
பிரமாதமான ஒரு சிற்றுரையை நல்கிய கவிஞர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. அடுத்ததாக தாரா கணேசன் அவர்கள், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் மற்றும் சிற்பி. இதுவரை 8 நூல்கள் வெளியிட்டுள்ளார். தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கும் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கும் மொழிபெயர்க்கக்கூடியவர். அவருடைய படைப்புகள் உள்ளங்கள் தீப்பிடித்தால், கூழாங்கற்கள், ஒளிரும் நீரூற்று முதலான 8க்கும் மேற்பட்ட நூல்களுடைய ஆசிரியர். அவர் தற்போது தனது 2 கவிதைகளை வாசிப்பார்.